பொங்கலூர் மணிகண்டன், இப்ப என்னன்னா இவ்வளவு ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 1974 இருந்து இந்த பிரச்சனை வந்து நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இதுல அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்னதான் இருந்தாலும் எந்த விதமான முன்னேற்றமும் இதுல இல்லை. ஆனா ஏன் திடீர்னு இந்த கச்சத்தீவு விவகாரத்தை இப்ப இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கக்கூடிய இந்த சூழலை திமுக எடுக்கணும், என்ன காரணம்?
இல்ல சார், இப்போ மரியாதைக்குரிய விபி சிங் காலம் தொடங்கி மன்மோகன் சிங் காலம் வரை எல்லா மத்திய அரசிலும் அங்கம் வகித்து திமுக.
ம் ம்
இப்போ அந்த திமுக நீங்க சொன்னீங்க, குறிப்பிட்டீங்க, அதாவது தேர்தல் வாக்குறுதி என்பது அவருக்கு ஒன்றும் புதிதல்லைங்க, மிக சௌகரியமா கொடுப்பாங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம கொடுப்பாங்க. நீங்க கடந்த உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 1989 நான் வந்து நேரடியா தேர்தலுக்கு படிச்சுக்கிறேன், கையில வச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 160 வாக்குறுதிகள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குங்க. நீங்க ஏதாவது கட்சியை மட்டும் நிறைய எடுத்தீங்க, காவிரி ஆகட்டுங்க, இன்னும் பாலாறு பிரச்சனை ஆகட்டும், டெல்டா மாவட்ட பிரச்சனை ஆகட்டும், அவனாசி கிழவோ, ஆழியாறு பாசன பகுதியோ, எதை எடுத்துக்கொண்டாலும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குங்க.
ம் ம்
வந்தவர்கள் கவலையே வர மாட்டாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது இருக்கிற வேகம் விவேகம் எல்லாமே ஆளுங்கட்சியாக வந்துவிட்டால் முற்றிலுமாக மறந்து விடக்கூடிய ஒரு மறதி நோய் உள்ளதுதான் திமுக. எனவே இந்த திமுக என்ன நீங்க குறிப்பிட்டீங்க, ஒரு ஆண்டுல தேர்தல் வருது சார். அந்த தேர்தலுக்கு முன்பாக ஓராண்டுக்கு முன்பாக நாங்க இதை செய்ய போறோம், மீனவர்களை பாதுகாக்க போறோம் இப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் மீது எழுச்சி வரும், ஒரு கிளர்ச்சி வரும். அதை உருவாக்குறத திமுக உணர்ச்சி வசப்பட வைத்தே மக்களை ஓட்டு வாங்குற யுக்தியை திமுக இந்த 75 ஆண்டு காலத்துல செய்து கொண்டே வந்திருக்குங்க. அதை செய்வதற்கு தான் மீண்டும் ஒரு முயற்சி. அதுதான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் மிக தெளிவாக ஆணித்தரமா பல கருத்து சொன்னா நான் பேச விரும்பல. அப்போ இவர்கள் நோக்கம் என்ன? கச்சத்தீவை கொடுத்ததே நீங்க தான். கொடுத்து விட்டு எப்படி எடுப்பீங்க? யாரை வச்சு எடுப்பீங்க? மத்தியில மோடி ஆட்சி, உங்களுக்கு மோடிக்கு ஒத்துக்காது, நீங்க பல பிரச்சனை முரண்படுறீங்க, பணம் தரலன்னு சொல்றீங்க, நிறைய காரண காரியா விரோதமா பேசுறீங்க. இப்ப சட்டமன்ற தீர்மானம் போட்டு எப்படி நிறைவேறுங்க? ஓ, முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள் வந்து தெளிவாக அது காவிரிக்கோ கட்சித்திற்கோ வழக்கு மன்றத்துக்கு போனாங்க. இப்போ வழக்கு மன்றத்துக்கு போய் கூட அது நடக்கு நடக்காம போகுது, மத்திய அரசுக்கு செய்தி போகுது பண்றாங்க. ஆனா ஒரு சட்டமன்றத்தில் எதை நம்மால் செய்ய முடியுமோ அதை மட்டும் நிறைவேற்றாமல் எதற்கெடுத்தாலும் சட்டமன்றத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில நாங்க பாருங்க இதன் பக்கம் நின்றோம், இதை செய்தோம், மக்களுக்கு குரல் கொடுத்தோம், இப்படி பேசி பேசி ஓட்டுக்காக மட்டுமே நாடகம் போடுகிற ஒரு நாடக கும்பல் தான் இந்த திமுக.
இல்ல மணிகண்டன் சார், நீங்க பொத்தாம் பொதுவாக எது பேசினாலும் ஓட்டுக்காக செய்யறாங்க அப்படின்னு அதுக்குள்ள நம்ம இதை வரையறுக்க முடியுமா?
இதை வந்து நான் ஒவ்வொரு முறையும்
இப்ப திமுக எந்த விதமான நடவடிக்கையும் துரும்ப கூட கிள்ளி போடலைன்னு அதிமுக சொல்றாங்க. அப்ப இது மாதிரியான தனி தீர்மானங்கள்லாம் கொண்டு வராங்க. இதன் பயனாகவாவது நமக்கு கச்சத்தீவு திரும்ப வந்துராதா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கூட உங்களுக்கு வரலையா?
சார், நான் வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் திரும்ப திரும்ப ஒண்ணு கேட்பேன் திமுக பத்தி. இப்ப நீங்க ஆனைமலையாறு நல்லா திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவோம் வந்து 53 ஆண்டுகளாக திமுக சொல்லுது.
ம் ம்
இப்போ அது யாரு செய்யணுங்க? கேரள அரசோடு பேசி தமிழ்நாடு முதலமைச்சர் பேசி செய்யணும்.
ம்
எடப்பாடியார் 2 முறை அங்க பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்றுவதற்கான ஆயத்த பணிகளை துவக்கி வச்சார். இப்போ கேரள முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கே வந்தாருங்க, 2-3 முறை வந்தாரு. இந்த முதலமைச்சர் அங்க போனாரு, ஒரு முறையாவது பேசுனீங்களா? இதே மாதிரி எல்லாமே.
ம் ம்
அப்போ செய்ய வேண்டிய இடத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை செய்து காட்டாமல் எது முடியாதோ, மீனவர்கள் ஓட்டை முழுசா வாங்கணுங்க.
ம்
அந்த ஒரு நோக்கத்திற்காக கச்சத்தீவை மீட்டா அந்த அங்க வந்து வலைகளை உலர்த்தலாம், ஓய்வெடுக்கலாம், மீன் பிடிக்க பிரச்சனை இல்லை.
ம் ம்
அப்படியே மீன் பிடிக்க போய் எல்லை தாண்டி போயிட்டாங்கன்னா கைது பண்ணா லங்கை அரசுக்காரன் மத்திய அரசுக்காரன் பழி போடலாம். இப்படி சிந்திக்கிறவருடைய உண்மையில் இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே இல்லைங்க.
ம் ம்
காரணம் என்ன, திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பணக்காரருடைய மகன். அந்த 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 தாற்பயத்திலே வளர்ந்த காரணத்தினால ஏழை எளிய மக்களுடைய கஷ்டம் புரியாம இருக்குங்க. அவருக்கு உலகம்னே தெரியவே இல்லை. நான் சொல்லு சார், இந்த திரு வைகோ சொன்னது உலகமே எதுவுமே தெரியாமல் ஸ்டாலின் வளர்ந்துட்டாரு. அதனால் மக்கள் பிரச்சனை தெரியாதவருக்கு விவசாய பிரச்சனை கேட்டு பாருங்க, இந்த ஏழை பிரச்சனை கேட்டு பாருங்க, மீன பிரச்சனை கேட்டு பாருங்க, எதுவும் தெரியாது. யாரோ எழுதி கொடுப்பாங்க, 4 வரி வாசிப்பாரு, அதை கூட சரியா வாசிக்க தெரியாது. உண்மையிலே இப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருப்பது நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பல முறை சட்டமன்றத்துல அது எந்த பிரச்சனை இருந்தாலும் மிக தெளிவாக பேசும் கூட பதில் சொல்ல கூட தைரியம் இல்லாம அவர் நீங்க வெளியே போறீங்க கிண்டல் பண்றாரு.
ம் ம் ம்
இப்போ ஏற்கனவே அம்மா போது இதே திமுக காவிரி பற்றி பேசும்போதும் கட்சத்தை பற்றி பேசும்போதும் வெளியில போனாங்க.
ம் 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 ம்
அப்போ அம்மா சொன்னாங்க, அதாவது திமுகவை வெளியே அனுப்பணும்னா சபாநாயகருக்கு எந்த வேலையும் இல்லை, 2 வார்த்தை சொன்னா போறாங்க.
ம்
இன்றைக்கு பாருங்க, எதிர்கட்சியை விழாவையே பேச முற்படுறாரு, அனுமதி இல்லை.
ம் ம் ம்.
அப்போ முதலமைச்சர் அதை பேசலாமா இதை பேசலாமா? அவங்க திமுக ஆட்சியில நீங்க எல்லாம் சொல்லி மக்களை ஓட்டு போட்டு வந்தீங்களே, இதை செய்யுங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணீங்களே போனீங்களே செஞ்சீங்கன்னு சொன்னா இது என்ன விதமான ஒரு மனநோக்கு? எனவே இந்த ஆட்சியை 2026 முடிவு கொண்டு வராவிட்டால் நிச்சயமாக தமிழகம் தப்பிக்காது.
எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு விஷயத்தையும் வலியுறுத்தி இருந்தார்ல சார், 5 பிரதமர்கள் கூட நீங்க அமைச்சரவையிலேயே இடம் பிடிச்சிருந்தீங்க, ஏன் அப்ப நீங்க அதை செய்யல அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாரு. ஆனா இப்பவும் அதை அவங்களால செய்ய முடியும். இப்பதான் அவங்க மத்தியில ஆட்சியில ஒன்றும் பங்கு வகிக்கலையே, இப்ப எப்படி அவங்களால செய்ய முடியும்?
சார், அதாவது நீங்க திமுக அங்கம் வகிக்கிற போது எதையும் பேச மாட்டாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, 1999 வாஜ்பாய் அவர்கள் அரசுல பங்கு பெற்றாங்க திமுக.
ம் ம் ம்
முழுக்க 5 ஆண்டு காலம் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல 2001 அதிமுக ஆட்சி வந்துருச்சு.
ம்
வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி இப்ப சொல்ல பாருங்க, மாநில உரிமையை இந்த அரசு வந்து மிதிக்கிறது, மதிக்க மறுக்கிறது, அது வந்து மாநில உரிமைகளை தர மறுக்கிறது என்றெல்லாம் குற்றம் சாட்டாங்க மத்திய அரசு மேல.
ம்
அன்றைக்கு 2001 இதே மாதிரி வாஜ்பாய் அரசோடு இருந்து கொண்டு மாநில உரிமைகளை பறித்தவர்கள் திமுக காரர்.
ம்
ஏன்னா மத்திய ஆட்சி இடம்பெற்று அதுக்கு பிறகு சார் 2011 அதிமுக ஆட்சி வருங்க.
ம்
அன்றைக்கு மன்மோகன் சிங் பிரதமர், அங்கேயும் திமுக அங்கம் வகிக்குது.
ம் ஆமா.
அப்ப பாத்தீங்கன்னா மண்ணெண்ணெய் தொகுப்பை முற்றாக அன்றைக்கு இருந்த மத்திய அரசு நிறுத்தி வைக்கிறாங்க.
ம் ம்
அம்மா அவர்கள் கடுமையான அறிக்கை கொடுத்தாங்க. ஆனா அன்றைக்கு இருந்த திமுக அதை வந்து ஏளனமாக கிண்டலா பேசுதுங்க.
ம் ம்
25,000 கோடி சிறப்பு நிதி வேண்டும் என்று அம்மா கேட்டாங்க.
ம்
அன்றைக்கு இதே திமுக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு பேசுங்க.
ம்
அப்போ இவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது மத்திய அரசை மோதி பேசுறாங்க. ஆளுங்கட்சி இடம்பெறாமல் இருந்தா மட்டும்தான்.
ம் ம்
ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிற போது வேறு மாதிரி பேசுறாங்க. அப்ப இவர்களுக்கான ஒரே வாய்ப்பு எதிர்கட்சியாக மட்டும்தான்.
புரியுது
அந்த பணியை அதிமுக 26 செய்யுங்க.
புரியுது. இப்ப இந்த தருணத்துல இதை எடுத்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா மீனவர்கள் மத்தியில திமுக இழந்த மதிப்பை மறுபடியும் எடுக்கிறதுக்கும் அதுக்கு இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்களா கச்சத்தீவை பத்தி அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல சமீபத்துல தான் ஒரு நீட் தொடர்பான ஒரு மரணம் நடந்துச்சு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் மடை மாத்துறதுக்கு இந்த பிரச்சனையை அடுத்தது இந்த பிரச்சனையை நீங்க பேசுங்க அப்படின்னு இதை எடுத்து கொடுத்துருக்குறாங்களா? எப்படி எடுத்துக்கிறது இதை?
சார், அதாவது எந்த ஒரு பிரச்சனை விஸ்வரூபமாக மாறுதோ அந்த பிரச்சனையை மறக்கடிப்பதற்காக திமுக எப்போதுமே வாடிக்கை செய்யுங்க.
ம் ம்
இப்ப நீங்க நீட் பிரச்சனையில நான் ஏற்கனவே சொன்னேன், அனிதாவுக்காக அழுகுரல் எழுப்பி அவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்து சிலை அமைத்து என்னென்னமோ நாடகமான திமுக சேலத்துல ஒரே ஒரு வார்த்தை, புரியாங்கிற ஒரு மாணவி இறந்த போது கண்டுக்கவே இல்லை.
ம் ம் ம்
இப்ப சமயத்துல ஒரு மாணவி.
ம்
அப்ப இதுவரை 19 மாணவ மாணவிகள் இறந்த பிறகு கூட ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை மீட்பர் நாடாளுமன்றத்துக்காக 39 பேர் அவர் நாடாளுமன்றம் வச்சுக்கிட்டு அங்க ஸ்தம்பிக்கிறீங்க.
ம் ம் ம்
நாடாளுமன்றத்துல இதை பற்றி பேசாம இருந்து போட்டு தமிழ்நாட்டு சட்டமன்றத்துக்கு மட்டும் போட்டு என்ன பயனாகுங்க? அப்போ இதுவரைக்கும் அதிமுக காவிரி பிரச்சனைக்காக நாடாளுமன்ற ஸ்தம்பிக்க வைத்து அன்னைக்கு வந்து உறுதியா நின்ற மாதிரி.
ஆனா முதலமைச்சர் சொல்றாரே சார், நான் பிரதமரை பார்க்கும்போது நான் வலியுறுத்தினேன், நீங்க வலியுறுத்துனீங்களா அப்படின்னு அதிமுகவை பார்த்து கேட்கிறாரே.
சார், நீங்க அதிமுக வரலாறு என்ன சொன்னாரு ஆவடிக்குமார் சொன்னார்.
ம் ம்
அதாவது நீங்க வழக்கு போட்டு எத்தனையோ அம்மா பண்ணாங்க.
ம்
நீங்க பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் மெட்ராஸ் சென்னை வருகிற போது இதே மேடையில அன்னைக்கு ஏன் பேசல?
ம் ம்
ஏன்னா சார், இவங்க அணிகளுக்கு காங்கிரஸ் கட்சி தாரவார்த்தை கொடுத்தது, இன்றைக்கு வந்து நியாயப்படுத்துது.
ம் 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 சுருக்கமா சுருக்கமா.
ஓ, ஈழ பிரச்சனை எடுத்துங்க, 1.5 லட்சம் பேரை கொன்று குவித்து விட்டு கொன்று குவித்தவர்களே 1.5 லட்சம்.
ம்
அதாவது இந்தி திணிப்பை தமிழ்நாட்டிலே அளவுக்கு கொண்டு வந்து பல பேர் உயிரிழப்பு காரணமான காங்கிரஸோடு இணை பிரியாமல் இருந்து கொண்டு அதையும் பேசலாம். அப்போ முரண்பாடுகளில் மொத்தவரும் தான் திமுக கூட்டணி.
ம்
ஆனால் ஒரே கொள்ளை கூட்டணிமாங்க. உண்மையே ஒரு கொள்ளை கூட்டணி. இந்த கூட்டணியை நிச்சயமாக மக்களே 26 உடைப்பாங்க.
நன்றி நன்றி பொங்கலூர் மணிகண்டன். திரும்ப உங்ககிட்ட வரேன். பொங்கலூர் மணிகண்டன், இப்ப என்னன்னா இந்த தீர்மானம் போட்டிருக்கிறதுனுடைய விளைவுகள் என்ன இருக்கும்? ஏதாவது இருக்குமா?
சார், ஒரு விளைவும் நடக்காது, எந்த பயனும் இல்லை. உண்மையை சொன்னால் இது ஒரு மக்களை ஏமாற்றும் முயற்சி. மத்தியில போய் 40 பேர் தர்ணா பண்ணி தகராறு பண்ணி தொடர்ச்சியா நாடு முழுவதும் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களை எல்லா மாநில தலைவர்களை சந்தித்து ஒரு பெரிய பேசுவரில் மாத்தினீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது, நடக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம் ம்
ஆனா எதுவுமே இல்லாம ஒரு மாவட்ட சட்டமன்றத்துல மன்றத்துல தீர்மானம் போட்டு போட்டு அது அதிமுக ஆதரிக்குது. இப்போ அதாவது நேற்று வக்கீல் சங்கம் வந்தாங்க, அதாவது அதிமுக எதிராவது மாற்றி வருமா என்று பாக்குறது வந்ததுன்னா நாங்க ஏதாவது பாதுகாவலர் அதிமுக எதிரின்னு ஒரு கூட்டம் பேச வைக்கிறது.
ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரியான வாக்கரசியலுக்காக தன்னுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய அந்த வாக்கை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சிக்கு 2026 சரியான வழியை அதிமுக அளிக்குங்க. அதற்கு பிறகுதான் நம்ம நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும்.
நன்றி நன்றி மணிகண்டன் சார்.